Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கோலா உருண்டை குழம்பு. வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கேஸை ஆன் பண்ணி வானலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்த பருப்பு, ஜீரகம் போடுங்க. நல்லா பட பட படன்னு பொரியட்டும். பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி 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 பொடியாக நறுக்கி வச்சுருந்தா அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துங்க. கருவேப்பிலையும் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஓகேவா? எப்போவுமே தக்காளி வெங்காயம் வதங்கும்போது உப்பை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வதங்குறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடுவாங்க ஆயிலில். அதனால் அதுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் என்னென்ன மசாலா ஐட்டம் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இந்த 4 தூளுமே எப்போதுமே சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். கரம் மசாலா எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம். அதனால் 4 தூளையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. அந்த மசாலாலாம் வெங்காயத்தில் சேர்ந்து நல்லா ஒன்று கூடி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ, வீட்டில் எத்தனை நபர் இருக்கீங்களோ அதுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை சேர்த்துங்க. நான் 4 பேர்த்துக்கு 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கிட்டு இந்த முட்டைக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூளும் கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கிட்டோம். அதனால் இப்போ முட்டைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா அந்த கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கும். சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு நல்லா சுருள சுருள. பொட்டுக்கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா அதை மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையே பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துருங்க. பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா கடலை மாவு இருக்கும்ல வீட்டில், கடலை மாவு, அதை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கடலை மாவை தான் டப்பா காணோன்னு தேடி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா பொட்டுக்கடலை அரைக்கிறப்ப மிக்சி ஜார் ஈரமாக இருந்தது, அதனால் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கடலை மாவே சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு இந்த முட்டை இதில் சேர்த்துங்க. மசாலாவில் ஒரு ஸ்பூன் கடலை மாவையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவை ஒன்று கூடி எல்லாத்தையும் கிண்டுங்க. இந்த போட்டிருக்க வெங்காயம், முட்டை, மசாலா ஐட்டம், போட்டிருக்க கடலை மாவு எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்று கூடி வர அளவுக்கு கிண்டி, இது ரொம்ப ஆற விடக்கூடாது, ஒரு முக்கால் பதம் ஆறுனா போதும். நல்லா கிண்டி விட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இந்த வாணலிலே தான் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இவங்களை வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் என்ன சேர்க்குறீங்கன்னா இஞ்சி, பூண்டு, ஒரு பெரிய தக்காளி, கிராம்பு, சோம்பு, இதை மட்டும் ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெங்காயத்தை அரைக்க வேணாம், தக்காளியை மட்டும் இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. முட்டை செஞ்சோம்னா அந்த வாணலியை கழுவி மறுபடியும் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சிருச்சு.
ஆயில் காஞ்சோன்னு என்ன போடுறீங்கன்னா சோம்பை போட்டு இந்த பட்டை கிராம்பு வகையெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சன்னமாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இவங்க நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த பட்டை சோம்பு தான் வாசனை கொடுக்கும். அதனால் நல்லா அப்படியே கிண்டி விட்டிங்கன்னா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடுவாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, மட்டன் கோலா உருண்டை குழம்பெல்லாம் தோக்கடிச்சிரும். ஈஸியாக சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன் சுபா. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சுபாவுக்கே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க, அருமையாக இருந்துச்சு, வீட்டில் செஞ்சு பார்த்தோம், எல்லோரும் அற்புதமாக சாப்பிட்டாங்க, திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆயிலே மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கிட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அந்த மசாலாவை கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. சுபா வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. 95,000 பேர் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியல. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுறீங்க, வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மசாலாவில் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்னா தக்காளி விழுது, அந்த தக்காளி விழுதை தூக்கி இதில் ஊற்றுங்க. இந்த ஸ்டேஜில் ஊற்றிட்டு அவங்களே நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க, ஓகேவா? தக்காளி அரைச்ச தக்காளியை ஊற்றிட்டு நல்லா கிண்டிட்டு இந்த குழம்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை, முட்டை போட்டதுக்கப்புறம் குழம்பு வந்து திக்காவாங்க. அதனால் மிக்சி ஜாரை கழுவி நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை குழம்புல ஊற்றிட்டோம்னா அந்த முட்டை போட்டோன்னா திக்னஸ் கொடுத்துருவாங்க, ஓகேவா? அதனால் நம்ம தேவையான தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிடணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுனோம்னா அந்த சல்லுன்னு போயிடும் குழம்பு, அந்த டேஸ்ட்டு போயிடும். மசாலாவோட இருக்கும்போதே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான தண்ணியை ஊற்றி குழம்பு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு காரம் உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? காரம் உப்பை பார்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ சுபா டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். டீயை குடிச்சிட்டு அடுத்து சுபா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. ஆமாம், டீயை குடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா முட்டை, அந்த முட்டையை எடுத்து நல்லா முக்கால் பதத்துக்கு ஆறினோன்னே நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கை சூடும் இருக்கணும், உருண்டையும் பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். குட்டி குட்டியாக பால்ஸ் உங்களுக்கு இந்த சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்படியே வச்சு சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் போல இருக்குது. நம்ம கோலா உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை சைஸை பார்த்து பிடிச்சிக்கோங்க. இவங்க வந்து குழம்புல போட்டோன்னே அடுப்பு அமர்த்த போகிறோம். அதனால் இவங்க ஊறி பெருசாக வருவாங்க அப்படிலாம் கிடையாது. எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கம கமன்னு வாசனைங்க. முட்டை போடுறதுக்குள்ளே அவ்வளோ வாசனை. உண்மையிலே சொல்கிறோம், அப்படி தான் இருந்துச்சு. இதை சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா இறக்கி விட்றோம். முட்டை உருண்டை விட்டு வச்சுருக்கோம்னா அவங்கள ஒவ்வொன்றா பால்ஸ் அப்படியே உள்ளே இறக்கி விட்டு எத்தனை வேணுமோ இறக்கி விட்டாச்சு. நான் 2 3 சும்மாவே வாயில் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பால்ஸ் பால்ஸாக இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு மேலாக கொத்தமல்லி தழை கருவேப்பிலை இருந்தால் தூவி விட்டு அடுப்பை அமர்த்திடணும். உருண்டை வந்து ஊறி அப்படியே குழம்பெல்லாம் குடிச்சிட்டு படுத்திருப்பாங்க. மத்தியானம் நீங்கள் சாப்பிடும்போது அவங்க குடிச்சிட்டு படுத்திருப்பாங்க. நம்ம எடுத்து அவங்கள சாப்பிட்றலாம். அவ்வளோ ருசியாக இருக்குங்க அந்த உருண்டை. ஒவ்வொன்றும் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சுபா சொன்ன மாதிரி சும்மா சொல்லலை, நிஜமாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு வாட்டி 2 முட்டை இருந்தால் கூட போதும், சிம்பிளாக செஞ்சு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக சுபாட்ட சொல்லுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சுபாட்ட வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சுபாட்ட சொல்லுங்கள், முட்டை கோலா உருண்டை குழம்பு வைப்பது எப்படி அப்படின்னு. சிம்பிளாக அந்த அடிக்கிற வெயிலுக்கு சுபா சொல்லி கொடுத்துருக்கேன். வெயிலில் என்ன சமைச்சு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.